உலகத்துல எத்தனையோ பூச்சி இனங்கள் இருக்குது, கோடிக்கண அதாவது லட்சக்கணக்கான பூச்சி இனங்கள் இருக்குது. அதுல வந்து தேனீக்கள் மாதிரி பூச்சி இனம் இல்லைன்னு சொல்லி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரிச்சிருக்காங்க. அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பாருங்க. தேனீக்களை பத்தி இன்னும் அதிகமான தகவலுக்கு விபிஸ் ஹனியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் doctor Josephine, founder of Vibis Honey. ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த தேனி வளர்ப்பை நான் ஆரம்பிச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் தேனி வளர்ப்பாளரா இன்னைக்கு இருக்கேன். என்னை மாதிரி நிறைய பேரை நான் இந்த தொழில உருவாக்கிட்டு இருக்கேன், தொழில் முனைவோரா உருவாக்கிட்டு இருக்கேன். இந்த தேனீக்கள் மாதிரி, அதாவது ஒரு ஒரு சின்ன தேனி ஒருத்தருடைய வாழ்க்கையை மட்டும் இல்ல, எத்தனையோ பேரோட வாழ்க்கைய, வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை இதெல்லாம் கூட்டியிருக்கு அப்படின்னா அது அந்த தேனீக்களால மட்டும்தான். ஏன்னா நாட்டுக்கும் சரி வீட்டுக்கும் சரி நிறைய நல்லது நடக்கிறதுல இந்த தேனீக்கள் என்னெல்லாம் பண்றாங்க. ஏன்னா விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேனீக்கள் அழிஞ்சிட்டா இன்னைக்கு கடைசி அந்த ஒரு தேனி தான் இருக்கு, இந்த தேனியும் இன்னைக்கு இறந்துரும்னா அடுத்த நான்கு ஆண்டுகள்ல மனித இனமே அழிஞ்சிருவோம். அந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி எப்படி வெளியிட்டாங்க இந்த தகவலை. ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா தேனீக்கள் தான் மலருக்கும் மலருக்கும் மனம் முடிக்கிறத தேனீக்கள் செய்யறதுனால வருமானம் கிடைக்குது. ஒவ்வொரு விவசாயிக்கும் வருமானம் கிடைக்குது. ஏன்னா எல்லா மரங்களும் பூ பூக்குது, அது காயாகணும் அப்படின்னா அதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலை யாரு பண்றாங்கன்னா தேனீக்கள் பண்றாங்க. அப்ப கல்யாணம் ஆயிட்டா அடுத்து, அதாவது ஆண் பூவுல உள்ள மகரந்தம் பெண் பூவுல போய் சேர்ந்துட்டா அந்த பெண் கருவூட்டலாகி காயாகும், இல்லாட்டினா மலடாகி கீழே உதிர்ந்துரும். அந்த மாதிரி மலடாகாம எல்லா பெண் பூவையும் காயாக்கிட்டா ஒவ்வொரு விவசாயிக்கும் எவ்வளவு வருமானம், பொருளாதாரம், நாட்டோட பொருளாதாரம் எங்கேயோ போய் நிற்கும். அந்த மாதிரி இதனால வருமானம் கிடைக்குது. வேற எந்த பூச்சி இனங்களாலையும் இந்த மாதிரி ஒரு வருமானம் கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி வருமானம்ன்றது அதன் மூலியமா இருந்தாலும், அதாவது இப்ப பட்டுப்பூச்சி எடுத்துக்கிறேங்க, பட்டுப்பூச்சினால வருமானம் கிடைக்குது. அதே மாதிரி ஆஹ் பட்டாம்பூச்சி மகரந்த சேர்க்கை பண்ணுது. ஆனா அதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடக்குது அப்படின்னா இந்த தேனீக்களால உன்னதமான உணவு கிடைக்குது. ஏன்னா இதை வந்து உன்னதமான உணவுன்னு சொல்றோம், இது வந்து அமிர்தம்னு சொல்றோம். இந்த அமிர்தத்தை எந்த பூச்சி இனமும் உருவாக்கல. ஆனா தேனீக்கள் என்ற இந்த அழகான தேவதைகள் இந்த அமிர்தத்தை உருவாக்கி கொடுக்குறாங்க. இதனால சாப்பிடுற ஒவ்வொருத்தருக்கும் நோயில்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்குது. எந்த நோயும் வராம தடுக்கிற உணவு எதுன்னா தேன் தான். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அமிர்தத்தை, உணவை உருவாக்கி கொடுக்கிறது இந்த தேனீக்கள் மட்டுமே தான். வேற எந்த உயிரினமும் உருவாக்கி கொடுக்கல. ஏன்னா எல்லாமே வந்து சாப்பிடுவாங்களே தவிர நம்மளுக்கு, மனிதர்களுக்கு இந்த உணவை உருவாக்கி கொடுக்கறதோட இல்லாம மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை, ஏன்னா வாழ்வாதாரம்னா பொருளாதாரம், இந்த பொருளாதாரத்தை வந்து நான் வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கேன், ஆனா எனக்காக கோடிக்கணக்கான பேர் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க தோட்டத்துல. நான் வேலை செய்யல, நான் போய் அந்த தேன் எடுக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை. அப்ப என் நான் எனக்காக உழைச்சு என்னுடைய பொருளாதாரத்தை ஒரு ஒரு சின்ன உயிரினம் மீட்டு கொடுக்குதுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதனாலதான் இந்த தேனீக்கள் எவ்வளவு முக்கியம். இது மாதிரி ஒரு பூச்சி இனம் உலகத்திலே கிடையாதுன்னு எல்லா விஞ்ஞானிகளுமே வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த தேனீக்கள் நாட்டுக்கும் வீட்டுக்கும் மிகப்பெரிய அளவுல நல்லது செஞ்சுட்டு இருக்குது. அதை சாப்பிட்றதுனால வருமானம் கிடைக்குது, மன நிம்மதி. முதல்ல எனக்கு தோட்டத்துக்குள்ள போயிட்டோம்னா உலகத்தையே மறந்துடுவேன். அதே மாதிரி ரொம்ப பெரிய அவசரமா ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தான் பேசிட்டு வருவோம்னு போவேன், ஆனா ஒரு மணி நேரம் எடுத்துருவேன். ஏன்னா அந்த உலகத்துக்குள்ள போயிட்டேன்னா என்னையவே நான் மறந்துடுவேன். அந்த அளவுக்கு இன்னைக்கு நான் உயிரோட இருக்கோம்னா அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த உயிர்கள் தான், அந்த தேவதைகள் தான். அவங்கள நான் வளர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை நான் சந்திச்சேன். எல்லாத்துலயுமே, பொருளாதாரத்திலையும் சரி, என்னுடைய ஆரோக்கியத்திலையும் சரி, அதே மாதிரி வாழ்வாதாரத்திலையும் சரி, எல்லாத்துலயுமே மிகப்பெரிய அளவுல ஒரு வளர்ச்சி வந்தது இந்த தேவதைகளால மட்டும்தான். அதனாலதான் அந்த தேவதைகளை வாழ வைக்கணும், அந்த தேவதைகளை மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு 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 விஷயத்துக்குள்ள உள்ள போய் ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன். ஏன்னா இன்னைக்கு தேனீக்களை பத்தி ரொம்ப மிகுதியா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா சொல்றோம் அப்படின்னா எல்லாத்தையுமே நேசிச்சாதான் அந்த அந்த இடத்துல அந்த உயிர் வளர முடியும். ஒவ்வொரு உயிரையும் நேசிக்கணும் அப்படின்னா நேசிக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அதை கத்துக் கொடுக்குறேன். நேசிச்சா போதும், அதுக்கப்புறம் அவங்க வாழ வச்சுக்கிருவாங்க. அந்த நேசிக்கக்கூடிய வேலையத்தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். அதுலதான் அந்த ஃப்ரீ ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் ஃப்ரீ ட்ரைனிங் அப்படின்னா எல்லாரும் அவேர்னஸ், விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். அந்த விழிப்புணர்வு கிடைச்சிட்டாவே எல்லாருமே பொழைச்சு போயிடலாம். அந்த மாதிரி இந்த தேனீக்களை பத்திய விழிப்புணர்வுக்காக தான் நான் ஃப்ரீயாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப இது வந்து நம்மளும் தேனீக்கள், அதாவது உலகத்திலே உள்ள பூச்சி இனம் மாதிரி நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த பூச்சி இனங்களும் கிடையாது. ஏன்னா இந்த தேனீக்களை பூச்சிகள்ன்ற வார்த்தையவே நான் உச்சரிக்க மாட்டேன், தேவதைகள்ன்ற வார்த்தை தான் அப்ப இருந்தே நான் உச்சரிச்சுட்டு வர்றது. இந்த தேவதைகளை வாழ வைப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தேனுக்கும் தேனீக்கும் விவிஸ் ஹனியை ஃபாலோ பண்ணுங்க.